வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். என்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் மற்றும் குரு வணக்கம் பாடிட அருள்நிதி சஞ்சீவ், இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாடிட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளம். குருவே துணை. இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தி தீர்த்தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கம் அவன், வாழ்வின் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில்தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. எல்லாம் வல்ல தெய்வமது.
வாழ்க.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகம் இசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவா சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷச் செய்தி இதுவே. சந்ததமும் என்னை மறவா சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷச் செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய தவத்தை சிறந்த முறையிலே நமக்காக வழி நடத்தி தந்த ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தொடர்ந்து ஞானமும் வாழ்வும் ஞானக்களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வளமுடன். கவி போட்டீங்களா ஐயா?
ஆமாங்கய்யா. இன்றைய கவி கடவுள் என்ற தலைப்பு.
ஆ ஓகே ஓகே.
ஆமாங்கய்யா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொடர் சிந்தனையிலே இன்றைக்கு கடவுள் தலைப்பிலே உள்ள கவி. கடவுள் யார் என அறிய ஆர்வம் கொண்டு கருத்துடனே ஆராயும் அன்பர் கேளாய்.
கடவுள் ஒன்றே பூரணமாம், உவமை இல்லை. கருத்தொடுங்கி கருத்தறிந்த நிலையில் மௌனம். கடவுள் அணு ஒளி ஒளி ஈர்ப்பு இவையாய் உள்ளான். கண்டிடலாம் அவனை எங்கும் இயற்கையாக. கடவுளே அணு அண்ட பிண்டமானான், கருத்தானான் அந்நிலையே நீயும் நானும். இன்று வரைக்கும் உலகத்தில் தொடர்ந்து நிலவுகின்ற ஒரு குழப்பமான கருத்து கடவுள். அவரவர் அவரவர் ஒரு கருத்துக்களை வைத்து கொண்டு ஏற்பதும் மறுப்பதுமான இன்னொரு வகை இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, வழிபட வேண்டுமா, செய்துவிடலாம் என்று ஒரு வகை. இப்படி தொடர்ந்து ஒரு குழப்பம் நிலவிக் கொண்டேதான் இருக்கிறது. சிலருக்கு கேள்வி வரும், தேடல் வரும், ஆனால் கண்டறிய வழியை தேட மாட்டார்கள். சிலர் அந்த வழியை கண்டெடுப்பார்கள். அது ஒரு நீண்ட கரடுமுரடான பயணம். அதில் சோர்வுற்று பின்தங்கிடுவார்கள். இப்படி எத்தனையோ அனுபவங்கள் இந்த உலகத்துல. இதை பயன்படுத்தி மக்களுடைய துன்பங்களை நீக்குவதற்காக கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு கருத்தை பரப்பி அதிலே வசதிகளை பெறுகின்ற கூட்டம் ஒரு பக்கம். இத்தனைக்கும் மத்தியில் உண்மையான இறை தேடலை எப்படியும் கண்டடைந்து விடுவேன் என்றும் சிலர் இருப்பார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்களே தக்க குருவை நாடி அவர் காட்டுகின்ற வழியிலே தருகின்ற பயிற்சிகளை முறையாக செய்து விடாமுயற்சியோடு முன்னேறுகிறார்கள். இப்படி பலதரப்பட்ட முயற்சிகளை பற்றி எளிமையாக விளக்கி இறைவன் எப்படி இருக்கின்றான் என்ற கருத்தையும் மகரிஷி அவர்கள் இந்த கவியிலே தந்திருக்கின்றார்கள். கடவுள் யார் என அறிய ஆர்வம் கொண்டு கருத்துடனே ஆராயும் அன்பர் கேளாய். கருத்து என்றால் ஒரு வேலையில கருத்தா செய்யணும்னு சொல்லுவாங்க சில பேர். ஒரு கோணத்தில் பார்க்கிற போது அது ஸ்ரத்தை என்று சொல்லலாம். அதாவது அட்மோஸ்ட் கேர். எவ்வளவு ஆர்வம் முயற்சி எடுக்க வேண்டுமோ அதை குறிக்கின்ற சொல் கருத்தோடு. மேலோட்டமாக மேலோட்டமான முயற்சிகள் எல்லாம் இதற்கு பயனாகாது. இந்த நுனிப்புல் மேய்வதுன்னு சொல்வார்களே, அதெல்லாம் இந்த தேடலுக்கு பயனாகாது. எனவே சற்று ஆழமான ஒரு வைராக்கியமான விடாப்பிடியான முயற்சி தேவை. கருத்துடனே ஆராயும் அன்பர் கேளாய். அப்படிப்பட்ட சீடர்கள் தான் முன்னேற்றம் பெறுவார்கள். அவர்களுக்கு ஒரு இறைவனை அறிந்து தெளிந்த குரு என்ன சொல்வார்? கடவுள் ஒன்றே, இந்த உலகத்திற்கு ஒரே இறைநிலைதான். மதங்கள் வேறு வேறு இருந்தாலும் அனைத்து மதங்களுக்கும் மூலமாகிய இறைநிலை ஒன்றேதான். பூரணமாம் அந்த ஒன்றான இறைநிலை எப்படி இருக்கிறது என்றால் அது முழுமையானது, பூரணமானது. அதற்கு உவமை எதை காட்ட முடியும்? உவமை இல்லை. அல்லாஹ் என்ற அரபு சொல்லுக்கு பொருள் என்ன என்றால் அல்லாஹு அக்பர், ஈடு இணை இல்லாதவன். இதே கருத்தை வள்ளுவர் பெருந்தகை சொல்லுவார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று சொல்வார். அப்ப இறைநிலை எதனோடும் ஒப்பிட்டு பேச முடியாதது, உவமைகளுக்கு அப்பாற்பட்டது. ஏன் உவமை கூற வேண்டும் என்றால் இரண்டு இருக்கணும். கம்பேரிசன் என்றால் இரண்டு இருந்தால் தான் ஒன்று ஒன்றை ஒப்பிட முடியும். இருப்பதே ஒன்று என்கின்ற போது எதனோடு அதை ஒப்பிட்டு பேச முடியும்? அதனால் அந்த இறைநிலை உவமைகளுக்கு அப்பாற்பட்டது. இதை போன்ற இன்னொன்று எங்குமே கிடையாது. ஏனென்றால் இந்த உலகத்தை கடந்து ஆதி அந்தம் இல்லாத எல்லையில்லாத பெருவெளியாக இருப்பது அந்த சுத்த வெளியாகிய இறைநிலை. எனவே கடவுள் ஒன்றேதான், அது பூரணமாம், அதற்கு உவமை சொல்ல முடியாது. கருத்தொடுங்கி கருத்தறிந்த நிலையில், கருத்து ஒடுங்கி கருத்து அறிந்த நிலை.
கரு என்றால் ஒரு மூலம். இப்ப கருத்து ஒடுங்கி கருத்து அறிந்து. இப்போ உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறோம் இல்லையா? ஒப்பீனியன். இந்த ஒப்பீனியன் அல்லது கருத்து என்பது ஒரு ஆராய்ச்சி தனம் தானே. நம்முடைய கடந்த கால அனுபவங்களை வைத்து ஒரு கருத்தை கணிப்பது. அப்படியெல்லாம் இதை கணிக்க முடியாது அல்லவா? ஓமைகளுக்கு அப்பாற்பட்டது. எனவே இந்த எண்ணங்களின் விரிவை ஒடுக்குவது, கருத்து ஒடுங்குதல் என்றால் எண்ணமற்ற நிலையிலே மனம் ஒடுங்குதல், கருத்து ஒடுங்கி கருத்து அறிந்த நிலையில் இதற்கு எது கருவாக இருக்கிறது? எண்ணங்களுக்கு கரு மனம், மனதுக்கு கரு ஆத்மா, ஆத்மாவுக்கு கரு பரமாத்மா, பரமாத்மாவுக்கு கரு இந்த உலகம், உலகத்துக்கு கரு இறைநிலை. எனவே கருத்து ஒடுங்கி கருத்து அறிந்த நிலையில் எல்லாவற்றுக்கும் கரு பொருளாய் இருப்பது. கரு அன்றியே நின்று தான் கருவாகும் என்கிறது திருமந்திரம். அதற்கு ஒரு கரு கிடையாது. ஆனால் எல்லா இயக்கங்களுக்கும் அதுவே கர்ப்ப தானம் செய்யும் தந்தை நான் என்கிறது பகவத்கீதை. அதுவே கருத்து, கருப்பொருள். எனவே கருத்து ஒடுங்கி கருத்து அறிந்த நிலையில் என்னவாக இருக்கிறது? கண்டனவெல்லாம் மௌன உரு வெளியதாகவே கருதி அஞ்சலி செய்குவோம் தாயுமானார். அது மௌனமாக இருக்கிறது, அசைவின்றி இருக்கிறது, ஓசையின்றி இருக்கிறது, இயக்கமின்றி இருக்கிறது. அதை கடவுள் அணு ஒளி ஒளி ஈர்ப்பு இவையாய் உள்ளான். அதுவே காட் பார்ட்டிக்கிள், இறை துகள், கடவுள் அணு. ஒளி ஒளி ஈர்ப்பாய் உள்ளான். ஓசையாகவும் வெளிச்சமாகவும் ஈர்ப்பு சக்தி போன்றவையாகவும் இருக்கின்றான். கண்டிடலாம் அவனை எங்கும் இயற்கையாக. அந்த இறைவனேதான் உலகமாக, இயற்கையாக, அனைத்துமாக இருக்கின்றான். இயற்கை என்ற சொல்லுக்கு விளக்கம் என்ன? இயல்புக்கத்தால் இயங்குகின்ற அனைத்தும் உள்ள இடம் இயற்கை.
இயல்பூக்கத்தால் இயங்குகின்ற அனைத்தும் உள்ள இடம் இயற்கை. அப்ப இயல்பூக்கம் எங்கே பிறந்தது? சுத்த வெளி நொறுங்கி துகளான போது பிறந்த விதிதான் இயல்பூக்க விதி. அந்த விதிக்கு கட்டுப்பட்டதுதான் இறை துகள். அதே விதிதான் இயற்கை விதியாக உலகத்திலே செயல்படுகிறது. இந்த இயற்கை விதிக்கு கட்டுப்பட்டவைதான் அனைத்தும். அதுவேதான் ஜீவன்களிலே செயலுக்கு தக்க விளைவாக வருகிறது. இந்த விதிக்கு கட்டுப்பட்டதுதான் மனித வாழ்க்கை. எனவே அந்த இயற்கை என்ற சொல்லுக்குள் இந்த உலகமே அடங்கி போகிறது. இறைத்துகள் முதல் மனிதனுடைய அனுபவங்கள் வரைக்கும் அனைத்தும் அடங்கிவிடுகின்றது. எனவே கண்டிடலாம் அவனை எங்கும் இயற்கையாக. கடவுளே அணு அண்டபிண்டமானான். அந்த இறைநிலையே தான் அணுவாகவும் பிண்டம் என்ற உடலாகவும் அனைத்துமாகவும் பரிணமித்தான். கருத்தானான் அந்நிலையே நீயும் நானும். கருவாகவும் அந்த கருவிலிருந்து வெளிப்பட்ட அனைத்தையும் பற்றிய செய்திகள், வரலாற்று உண்மைகள், சில பொய்கள், இப்படி அனைத்தும் ஒரு கருத்தாக ஒரு எண்ணமாக இருப்பதும் அதுவேதான். அவ்வளவு ஏன், அந்நிலையே நீயும் நானும் எல்லோரும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள் தான். எல்லாமே அந்த சுத்தவெளியின் பிரதி பிம்பங்கள் தான். இதில் எதை பண்டிதன் என்பது, எதை பாமரன் என்பது, யாரை மேல் ஜாதி என்பது, யாரை கீழ் ஜாதி என்பது, யாரை செல்வந்தன் என்பது, யாரை பிச்சைக்காரன் என்பது, ஒரே மூலத்திலிருந்து வந்ததுதான். அப்ப இந்த பெருமையை, இந்த வரலாற்று உண்மையை அறிந்து கொண்டால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சுரண்டவோ துன்புறுத்தவோ செய்தால் யாரை செய்கிறான்? தெய்வத்தை தான் ஏமாற்றுகிறான், தெய்வத்தை தான் நிந்திக்கிறான், தெய்வத்தை தான் துன்புறுத்துகிறான். இது எல்லாம் செய்துவிட்டு கற்சிலைக்கு போய் வழிபாடு செய்தால் இறைவன் எந்த கணக்கில் இதை ஏற்றுக்கொள்வான்?
இல்லையா? எனவே தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே. அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை. இதை புரிந்து கொண்ட மனிதனைப் போல் தெய்வம் வேறில்லை. எனவே அனைத்தும் இறைவன்தான் என்று ஒரு செய்தியாக தெரிந்து கொண்டால் போதாது. அதை நோக்கிய பயணத்திலே வெற்றி பெற்று அதுவாக மாற்றம் பெற வேண்டும், வாழ வேண்டும். அப்ப எல்லோரையுமே இறைவனின் பிம்பங்களாக பார்க்கின்ற அந்த பக்குவத்திற்கு பெயர்தான் பிரம்ம ஞானம். பிரம்ம ஞானம். யாரொருவன் எல்லா பொருட்களிலும் என்னை காண வல்லவனோ, எனக்குள்ளாக அனைத்தையும் காண வல்லவனோ, அவன் என்னை விட்டு நீங்குவதில்லை, நானும் அவனை விட்டு விலகுவதில்லை. இந்த உணர்வு மறக்காத இந்த உணர்வு தான் பிரம்ம ஞானம். அந்த உணர்வோடு வாழ்வதுதான் உலக சமாதானத்தோடு வாழக்கூடிய ஒரு நிறைவான வாழ்க்கை. அதிலே இந்த உலகமே சொர்க்கலோகமாக இருக்கும். இதை விட்டு விட்டு சொர்க்கத்தை எங்கோ தேடினால் யாரும் கண்டது இல்லை. எனவே பொய்களை களைந்து விட்டு, பொருட்டு கதைகள் எல்லாம் புறம் தள்ளிவிட்டு, உண்மையான மகான்கள் சொன்ன கருத்துக்கள் என்ன, மகான்கள் காட்டிய வழிவகை என்ன, இதை புரிந்து பின்பற்றினால் தெய்வத்தை அறியக்கூடிய தகுதியும் திறமையும் எல்லோருக்குள்ளும் உண்டு. வினை பதிவினால் சற்றே முன்பின்னாக இருக்கிறோம், அவ்வளவுதான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வார், காசியில் அன்னபூர்ணை கோவில் எப்போதும் அங்கே அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கும். சில பேருக்கு போன உடனே கிடைக்கும், சில பேருக்கு வரிசையில நின்று சற்று தாமதமாக கிடைக்கும், சில பேருக்கு இவர் போற இடத்துல பாத்திரம் தீர்ந்திருக்கும், மறுபடியும் கொண்டு வருவாங்க, இன்னும் சற்று தாமதமாகும். ஆனால் எல்லோருக்கும் பிரசாதம் கிடைக்கும். அது போல இறைவனின் கருணை, இறைவனுடைய தரிசனம் என்பது எல்லோருக்கும் கிடைக்கும், சற்று முன்பின்னாகும். காரணம், வினை பதிவிலே பேதப்பட்டு நிற்கிறோம். கொண்டு வந்த சஞ்சித பிராப்த கர்ம வினைகளிலே பேதப்பட்டு நிற்கிறோம். புண்ணியம் உள்ளவன் முந்தி போகிறான், புண்ணியம் குறைந்தவன் பிந்தி போகிறான். எப்படியும் போய் சேர்ந்து விடலாம். எனவே அந்த ஒரு மார்க்கத்தை தான் ஞானிகள் நமக்கு போதிக்கின்றார்கள்.
மற்றவர்கள் அதை குழப்புகிறார்கள். என மதவாதிகளை தவிர்த்து மதிவாதிகளை பயன் கொண்டு இறையுணர்வோடு வாழ்க்கை நிறைவாக வாழ்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்கவளமுடன், வாழ்கவளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
அருமையாக சிறப்பான விளக்கம் ஐயா. நன்றிகள் ஐயா. சிறப்பாக தொடர்ந்து நமக்கு விளக்கம் வழங்கி நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம். பாடல் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி அனிதா கருப்புசாமி ஐயா அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன் அம்மா. அம்மா வாய்ப்பு இருக்குதுங்களா அனிதா அம்மா? சரி, வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களை அன்போடு அழைத்து அமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள்துறையில் சமநீதி நேர்மையான நீதிமுறை நிலவுலகு கோராட்சி சீர் செய்த பண்பாடு சிந்தனை ஓர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல் தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலைவிளக்கம் பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல் பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல்.
பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்பின் நாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்பின் நாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வின் கூட்டம் மாவூதம் ஐந்துமாம், மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்திவ் உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்திவ் உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.